أشرقت نفسي بنور من فؤادي حينما رددت يا رب.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹுசாம் ஹஜ் உம்ரா சர்வீஸின் ரமலான் சிந்தனையில் அல்லாஹ் அருளிய அழகிய துஆக்கள் என்கின்ற தலைப்பிலே நாள்தோறும் அருள் குர்ஆனிலே அல்லாஹு தாலா அருளி இருக்கின்ற அழகிய துஆக்களை நாம் கேட்டு வருகிறோம். சின்ன சின்ன வாக்கியம்தான் என்றாலும் இது அல்லாஹ்வே அவன் சொல்லித் தருவது. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் பொதுவாகவே தன்னிடத்திலே துஆ செய்வதை அவன் விரும்புகிறான். ஏனென்றால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மல்லம் யஸ்அலில்லாஹ யுக்லப் அலைஹி, யார் அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்யவில்லையோ அவர்களின் மீது அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் கோபப்படுகிறான் என்று. சுபஹானல்லாஹ். அப்ப அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்வதை அவன் விரும்புகிறான். நாம் கேட்பதையும் கேட்ட பிறகு அல்லாஹு தஆலா நமக்கு தருவதையும் அவன் விரும்புகிறான். எனவேதான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எல்லா நிலைகளிலும் துஆ செய்வார்கள். நாம் ஏற்கனவே நாம் சொல்லி இருக்கிறோம், எல்லா நிலைகளும் படுக்கைக்கு போகும்போது, வீட்டுக்குள் போகும்போது, வீட்டை விட்டு வெளியிலே வரும்போது என்று எல்லா நிலைகளிலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு துஆவை பணித்திருக்கிறார்கள். அன்பான பெருமக்களே, இன்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நமக்கு சொல்லி தந்திருக்கக்கூடிய ஒரு துஆ, வக்துப் லனா ஃபி ஹாதிஹி துன்யா ஹஸனத்தன் வஃபில் ஆஹிரா. யா அல்லாஹ், இந்த உலகத்திலேயும் நாளை மறுமையிலேயும் எங்களுக்கு நலவையே நீ எழுதுவாயாக என்று, நலவையே விதித்தருள்வாயாக என்பது இந்த துஆவாகும். இந்த துனியாவிலேயும் நமக்கு நமக்கு நலவு விதிய வேண்டும், நாளை மறுமையிலே நலவுதான் விதிக்கப்பட வேண்டும். இந்த ரெண்டும் ஒரு மனிதனுக்கு மிக அத்தியாவசியமான தேவை. ஏனென்றால் இந்த துனியாவிலேயும் சிரமப்படுவதற்கு நம்மால் முடியாது, மறுமையிலே அறவே சிரமப்பட முடியாது. இந்த துனியாவிலே சிரமம் இருந்தாலும் கூட அது ஏதோ ஒரு நாள் இருக்கும், ஒரு நாள் மாறிவிடும். ஆனால் மறுமையுடைய சிரமம் இருக்கிறதே, அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். கடுகளவு சிரமம் மறுமையிலே கொடுக்கப்பட்டாலும் கூட அது மிகப்பெரிய பெரிய ஆபத்து மாத்திரமல்ல, மிகப்பெரிய கஷ்டமாகும். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். ஏனென்றால் மறுமையின் நரக வேதனைகளில் ஆக குறைந்ததாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிவுறுத்த அறிவுறுத்தக்கூடிய செய்தி என்ன? நெருப்பினாலான ஒரு செருப்பு ஒரு மனிதனுக்கு தரப்படும். அந்த நெருப்பு செருப்பை போட்டுக்கொண்டு அவர் சொர்க்கத்துடைய அந்த வளாகத்திலே வெளிப்பகுதியிலே சுற்றி கொண்டிருப்பார். அதனுடைய வெப்பம் தாங்க முடியாமல் அவருடைய தலையில் இருக்கக்கூடிய மூளை உருகி அவருடைய நாசிதுவாரத்திலே வழிந்து நெஞ்சிலே வழிந்து ஓடிக்கொண்டிருக்கும் என்று அல்லாஹ்வின் தூதர் சொன்னார்கள். அப்ப மறுமையுடைய சிரமம் என்பது மிக அபாயகரமான சிரமம். அப்ப மறுமையிலேயும் யா அல்லாஹ் எங்களுக்கு நலவை நீ விதியாக்கு, அதுபோன்று இந்த துனியாவிலும் எங்களுக்கு நீ நலவை விதியாக்கு என்கின்ற சுருக்கமான மிகவும் குறைந்த வாக்கியங்களை கொண்ட ஒரு வார்த்தை தான் வக்துபுலனா ஃபி ஹாதிஹி துன்யா ஹசனத்தன் வஃபில் ஆஹிரா என்பது. சங்கைக்குரிய பெருமக்களை, இந்த துவாவை ஓதி இம்மையில் மறுமையில் நலவை பெற்றுக்கொள்ளக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நமக்கு தந்தருள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். இவ்வாண்டு அல் ஹுசாம் ஹஜ் உம்ரா சர்வீஸின் வாயிலாக ஹஜ்ஜுக்கு செல்ல விரும்பக்கூடிய ஹாஜிகள் விரைவாக வந்து புக்கிங் செய்து கொள்ளுங்கள். குறைந்த இடமே இருக்கிறது. ஏனென்றால் ஏ கேட்டகரியிலே நீங்கள் நான்கு வகையான தரப்பிலேயும் நீங்கள் புக்கிங் ஆகியிருந்தாலும் எல்லோருமே ஏ கேட்டகரியில் இருந்து, அதாவது ஜமராவிற்கு மிக அருகாமையில் இருந்து ஹஜ்ஜை பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பு உங்களுக்கு ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது. வாய்ப்புக்கு முந்துங்கள். அல்லாஹ் அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு.
أشرقت نفسي بنور من فؤادي حينما رددت يا رب العباد.